அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு முகநூல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமான சில தகவல்கள் குறித்து உங்களோடு நான் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நாளை எட்டாம் தேதி காலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் காசாவின் மீது இஸ்ரேல் நடத்தும் மனிதாபிமானமற்ற தாக்குதலை, இனக்கொலையை கண்டித்து நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் நானும் பங்கேற்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார். கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் இந்நிகழ்விலே பங்கேற்க உள்ளனர். எனவே சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த முன்னணி தோழர்கள் நாளை தவறாமல் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்ட நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். பாலஸ்தீனியர்கள் மீது நடத்தப்படுகிற மனிதாபிமானமற்ற கொடூரமான குரூரமான தாக்குதலை கண்டித்து ஏற்கனவே நாம் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்திய பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றோம். அதேபோல இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருங்கிணைக்கிற இந்த நிகழ்வில் இயக்கத் தோழர்கள், விடுதலை சிறுத்தைகள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அடுத்து பதினோராம் தேதி கரூர் மற்றும் கரூரை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று நடந்த கரூர் கொடும் துயரில் பலியானோரின் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களின் இல்லம் தேடி சென்று ஆறுதல் கூற திட்டமிட்டிருக்கிறோம். அத்துடன் நமது கட்சியின் சார்பில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தினருக்கும் தலா ஐம்பதாயிரம் இழப்பீட்டுத் தொகை வழங்க அறிவிப்பு செய்திருக்கிறோம். இன்றைக்கு காலை கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலில் பலியான நாற்பத்தோரு நபர்களுக்கும் அகல் விளக்கு ஏற்றி கைகளில் மெழுகுவர்த்திகளை ஏந்தி அமைதி காத்து அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்தினோம். எனவே பதினோராம் தேதி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்குகிற நிலையில் மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரும் இதிலே தங்களுக்கு உரிய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் தலா பத்தாயிரம் ரூபாய் கட்சி கணக்கிலே உடனடியாக ஜிபே மூலம் நிதி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏறத்தாழ இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகும். நாற்பத்தோரு பேருக்கும் தலா ஐம்பதாயிரம் கொடுத்தால் இருபதரை லட்சம் அந்த இழப்பீட்டுத் தொகைக்கு தேவைப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட சிலரில் காயமடைந்தவர்கள் உள்ளனர். அவர்களுக்கும் நிதி கொடுக்க வேண்டிய நிலை இருக்கலாம். எனவே இயக்கத்தோழர்கள் மனமு வந்து நிதியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கரூர் மாவட்டத்தில் இதற்காக யாரும் நிதி திரட்டும் முயற்சியில் ஈடுபட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணியாக இயங்கும் சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் வெளியே ஆவின் பாலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதுவும் எனது தலைமையில் அந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்திய தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்களை அவமதிக்கும் நோக்கில் சனாதன சங்கி ஒருவர் வழக்கறிஞர் என்னும் பெயரில் உச்சநீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்து, அதுவும் தலைமை நீதிபதி அமர்ந்திருக்கும் நீதிமன்றத்திற்குள்ளே நுழைந்து அவரை நோக்கி தனது செருப்பை கழற்றி வீசுவதற்கு முயற்சித்திருக்கிறார். அது தடுக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் அது செய்தியாகிவிட்டது. நாடே இன்றைக்கு கொந்தளித்து போயிருக்கிற சூழலில் நமது கண்டனத்தை பதிவு செய்யும் வகையில் உடனடி எதிர்வினை என்கிற அடிப்படையில் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் எனது தலைமையில் உயர்நீதிமன்றத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் மூத்த வழக்கறிஞர் திரு மோகனகிருஷ்ணன் அவர்களும், அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் செயலாளர் திரு சிவ சிவக்குமார் அவர்களும், மூத்த வழக்குரைஞர் சங்கரசுப்பு அவர்களும் வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் மற்றும் தோழமை இயக்கங்களின் வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர்கள் என்று பலரும் பங்கேற்றார்கள். நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை வைத்தோம். தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்களை அவமதிக்கும் நோக்கில் செயல்பட்ட வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் என்பவரை வழக்கறிஞர் தகுதியிலிருந்து முற்றாக நீக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும். இது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, அவரை வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம் ஆகியவற்றின் கீழ் சிறைப்படுத்த வேண்டும் என்பதாகும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி உரையாற்றிவிட்டு நான் அடுத்த நிகழ்ச்சிக்காக அங்கிருந்து புறப்பட்டேன். கொஞ்ச தூரம் கடந்த நிலையில் மிக மிக அருகில்தான் ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்திலிருந்து ஒரு நிமிடம் அல்லது இரண்டு நிமிட தூரத்தில் தான் நான் கடந்திருப்பேன். அந்த இடத்திலே எனது வண்டிக்கு முன்னால் இருசக்கர வண்டியில் ஒரு இளைஞர் போய்கொண்டிருந்தார். அவர் நம்முடைய வண்டியை நன்றாக கவனித்து விட்டுத்தான் போகிறார். என் வண்டிக்கு பின்னால் எனக்கு வழக்கமாக வருகிற பாதுகாவலர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், எஸ்கார்ட் போலீஸ் என் வண்டிக்கு அருகே வந்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக முன்னால் செல்வார்கள். அப்போது சற்று முன்னதாக எனது வண்டி கிளம்பிவிட்டதால் எனக்கு பின்னால் வந்தார்கள். அந்த இருசக்கர வண்டியில் போன இளைஞர் திடுமென வண்டியை இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார். ஏதோ சத்தம் போட்டார். நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம், நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னே எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னேன். அப்படி செல்ல முடியாதவாறு அவர் முன்னாலே வண்டியை நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார். இதை பார்த்த எஸ்கார்ட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக எனது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளி செல்லுங்கள், ஒரு ஓரமாக நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர் எஸ்கார்ட் போலீஸை பார்த்தும் கூட அந்த வண்டியில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை பார்த்தும் கூட வேண்டுமென்றே வம்பு இழுக்கிற மனநிலையில் நின்று கொண்டு ஏதேதோ கைகளை ஆட்டி அசைத்து பேசி கொண்டிருந்தார். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த இடத்திலே வந்ததும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி நில்லுங்கள் என்று கேட்டதும் அவர்களிடமும் அவர் முறைத்து பேசியிருக்கிறார், வேகமாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் இயக்கத் தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது தள்ளுமுள்ளாகியிருக்கிறது. அவனை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத் தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். இதுதான் நடந்தது. ஆனால் ஊடகங்கள் இதை ஊதி பெருக்கி ஏதோ நாம் திட்டமிட்டு அந்த இளைஞரை தாக்க முனைந்ததைப் போல அவரை அடித்து அவருக்கு மயக்கம் வந்துவிட்டது என்றெல்லாம் செய்திகளை, அவதூறு செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர் என்னுடைய வண்டியை பார்த்துவிட்டுத்தான் இடதுபுறமாக எனது வண்டிக்கு முன்னால் போகிறார். ஆனால் வேகமாக போகவில்லை. வேண்டுமென்றே மிக தாமதப்படுத்தி வண்டியை ஓட்டி கொண்டு போகிறார். இடையிலே அந்த speed brake Tamil Nadu bar council எதிரே ஒரு வேகத்தடை இருக்கிறது. இந்த வேகத்தடையிடம் போய் அவர் வண்டியை நிறுத்துகிறார். நம்முடைய வண்டி ஓட்டுநர் வழக்கம் போல ஆரன் அடிக்கிறார். பின்னால் இருக்கிற எஸ்கார்ட் போலீசாரும் சைரன் சவுண்டு அந்த ஒலியை எழுப்புகிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி வண்டியை நமது வண்டிக்கு முன்னால் நிறுத்திவிட்டு வருகிறார். வண்டி மோதவில்லை. நம்முடைய வண்டி அவர் வண்டியின் மீது மோதவில்லை, அல்லது அவர் வண்டி நம்முடைய வண்டியின் மீது மோதவில்லை. அப்படி விபத்து என்று சொல்லத்தக்க வகையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் சிலர் விபத்து என்கிறார்கள், சிலர் நம்முடைய காரில் அந்த அவருடைய வண்டியில் நம்முடைய கார் போய் மோதியது என்கிறார்கள். இது எல்லாம் அப்பட்டமான தவறான தகவல்கள். அண்ணாமலை போன்றவர்கள் வரிந்து கட்டி கொண்டு உடனே இதற்கு வக்காலத்து வாங்கி நமக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார்கள். இந்த சங்கிகள் திரிபுவாதம் செய்வதிலே உலகத்திலேயே முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்கள். எல்லாவற்றிலும் திரிபுவாதம்தான். பொய் செய்திகளை பரப்புவது, அவதூறுகளை பரப்புவது, வதந்திகளை பரப்புவது, குழப்பங்களை ஏற்படுத்துவது, சமூக பதற்றங்களை உருவாக்குவது, இதுதான் அவர்களின் அரசியலே. அப்படித்தான் இந்த விவகாரத்திலும். உடனே நான் அங்கிருந்த தோழரிடத்தில் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிடுங்கள், அந்த பகுதியைச் சார்ந்த பூக்கடை பகுதியைச் சார்ந்த துணை ஆணையர் டெப்டி கமிஷனர் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் இங்கே சில பேர் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள், அவர்களிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உடனே நான் வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி, அந்த தம்பி எந்த நோக்கத்திலே வந்து பிரச்சனை செய்தாலும் பரவாயில்லை, அதை விட்டு விடுங்கள், பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், அவர் என்ன நோக்கத்தில் செய்தாலும் அது அவருக்கு உரியது, அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் அங்கிருந்து நம்முடைய தோழர்கள் கலைந்து விட்டார்கள். ஆனால் இதை திட்டமிட்டே நமக்கு எதிராக பரப்புகிறார்கள். சில தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், வழக்கம் போல நம் மீது அவதூறு பரப்பக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சிகள், அதுதான் அவர்களுக்கு வேலையே. அந்த தொலைக்காட்சியில் யார் யார் என்று உங்களுக்கு தெரியும். இதை இப்படி ஊதி பெருக்கி திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள் இயக்கத்தோழர்கள். அதை பொருட்படுத்த வேண்டாம், அதை கடந்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் நெருங்க நெருங்க நம்மை சீண்டுவார்கள். நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்மை ஒரு கருவியாக்கி தமிழக அரசியலை குழப்ப பார்ப்பார்கள். அதற்கு நாம் இடம் தந்து விடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் பி ஆர் கவாய் மீது நடத்தப்பட்ட இந்த மிக மோசமான தாக்குதல் முயற்சி திசை திருப்பப்பட வேண்டும் என்பதற்காக கூட அண்ணாமலை போன்றவர்கள் இப்படி பொய்யான செய்திகளை பரப்ப முயற்சிக்கலாம். இப்போது நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், இயக்கத் தோழர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் பி ஆர் கவாய் அவர்கள் மீது செருப்பு வீச முயற்சித்த சனாதன சங்கி ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமான நீதிமன்றங்களில் உள்ள இயக்கத்தின் வழக்கறிஞர்கள் அடையாள ஆர்ப்பாட்டம் என்கிற வகையில் உடனடியாக ஆங்காங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும். பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு தலித் என்பதற்காக அல்ல, அவர் இந்தியாவின் மிக முக்கியமான அதிகார பீடத்தில் அமர்ந்திருப்பவர். குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் என்கிற வரிசையில் இடம்பெறக்கூடியவர். அப்படிப்பட்டவரை நோக்கி சனாதனத்திற்கு எதிராக யார் பேசினாலும் இந்தியா அதை பொறுத்து கொள்ளாது, சகித்து கொள்ளாது என்று ஒரு நபர் பயிற்சிக்கு, அதாவது நீதிமன்றத்திற்கே போகாத வழக்கறிஞர், வெறுமனே என்ரோல்மெண்ட் செய்துவிட்டு வெளியிலே சுற்றி கொண்டிருக்கிற ஒரு சனாதன சங்கிதான் ராகேஷ் கிஷோர் என்பதை இப்போது தோழர்கள் எடுத்துரைக்கிறார்கள். அதே போல அவர் இந்த பிரச்சனையை திடுமென உணர்ச்சி வயப்பட்டு செய்துவிடவில்லை. ஏற்கனவே இவர்கள் சமூக ஊடகங்களில் பி ஆர் கவாய் அவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை உமிழ்ந்திருக்கிறார்கள், பரப்பியிருக்கிறார்கள். எனவே திட்டமிட்டு சங்க பரிவாரங்கள் அவரை அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவேதான் அவர் கடவுள் சொல்லித்தான் இதை நான் செய்தேன், யாரிடமும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிற துணிச்சலோடு பதில் சொல்லுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே உச்சநீதிமன்றத்திலும் சனாதனிகளின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது, சட்டமன்றங்களிலும் சனாதனிகளின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது, நாடாளுமன்றத்திலும் சனாதனிகளின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது. இந்த சனாதனிகளின் முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையிலே ஒரு சிம்ம சொப்பனமாக இந்திய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் விளங்குகிறார். அதனால்தான் அவர்களால் பி ஆர் கவாய் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அவரை அவருடைய இருக்கையில் இருக்கும்போதே அவரை அவமதித்திருக்கிறார்கள். இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கிற உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் நடவடிக்கை. ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள், இதர முற்போக்கு சக்திகள் அனைவரும் தேசிய அளவில் ஓரணியில் திரள வேண்டும் என்பதற்கு இதுவும் ஒரு உந்துதலாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். ஜனநாயக சக்திகளுக்கும் சனாதன சக்திகளுக்கும் இடையிலே நடைபெறுகிற தொடர் யுத்தத்தில் ஒரு அங்கம்தான் உச்சநீதிமன்றத்தில் நடந்தேறியிருக்கிற இந்த கேவலமான ஒரு செயல், இழிவான செயல். எனவே சனாதனிகளின் கொட்டத்தை அடக்குவதற்கு ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற வரலாற்று தேவையை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நமது இயக்கத் தோழர்கள் வழக்கம் போல உடனே களமிறங்க வேண்டும். அந்த சனாதனி ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்த வேண்டும். வழக்கறிஞர்கள் தனியே நீதிமன்ற வளாகங்களில் அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும். இயக்க தோழர்கள் உரிய கால இடைவெளியில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.